மக்களை திரட்டி மாபெரும் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். இந்த நீதிமன்றத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பையும் நீதிபதிகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். வடசென்னையில் நிகழ்ந்த மனிதாபிமான அற்ற அந்த தாக்குதலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம்.
வியாசர்பாடி விவகாரத்துல நீங்க மலிவான அரசியல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்கிறார். அதை எப்படி
அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு ஒன்னே ஒன்று நான் கேட்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்களை போய் நாங்கள் பார்க்க கூடாதா? வீடு பத்தி எரிஞ்சிருச்சு, குட்டி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க பால் இல்லாம பெண்கள் அங்க சிரமப்படுறாங்க, போய் பாலும் பிரெட்டும் கொடுக்க கூடாதா? இது இந்தியா என்பது ஜனநாயக நாடா இல்லையா? இங்க சுதந்திரம் இருக்கா இல்லையா? அப்படி பால் கொடுக்க போன, உதவிகள் செய்ய போன பெண்களினுடைய வயிற்றில் எட்டி உதைத்து இருக்கிறார்களே, யார் மலினமான அரசியல் செய்வது என்பதை சேராத இடம் சேர்ந்திருக்கிற அண்ணன் தான் சொல்லணும்.
இப்போ இந்த அண்ணா பல்கலை விவகாரத்துல முதலமைச்சர் பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கோம். இது எங்களுக்கான நாங்க 157 நாட்கள்ல ஒரு வழக்கு விசாரிச்சு தீர்ப்பே வாங்கி கொடுத்திருக்கோம்னு சொல்றாங்க.
அவர் எங்க சார் வாங்கினாங்க? மாறி மாறி தவறு பண்ணாங்க. இந்திய அரசியலமைப்பு பெண்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா? இதை போன்ற வழக்குகள்ல அந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ் வெளியில தெரியக்கூடாது சார். அந்த பெண்மணியினுடைய டீட்டெயில்ஸ் எப்படி வெளியில வந்தது? ஒரு அதிகாரி கிடையாது, இன்னொரு அதிகாரி ஜனவரி மாசம் மீட் பண்ணி எஸ்ஐடி டீம்ல வந்து அவங்க வந்து சாரை பத்தி எதுவுமே சொல்லன்னு அந்த அதிகாரி சொல்றாரு. எஸ்ஐடி டீம்ல அந்த பெண்மணி சொன்னது இவங்களுக்கு எப்படி தெரியும்? இதோடைய நோக்கம் என்ன? இந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியில சொன்னா யாரும் இது மாதிரி வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க என்ற மறைமுக மிரட்டல் தான் இது. எனவே இதுல கிஞ்சித்தும் ஒரு சொட்டு கூட ஒரு துளி கூட திமுகவிற்கோ முதல்வருக்கோ எந்த பங்கும் இல்லை. அதற்கு மாறாக இதை போன்ற வழக்குகளை எப்படி கையாள வேண்டும் என்பது நீதிமன்றம் தமிழ்நாடு அரசினுடைய முதல்வருக்கு பாடம் எடுத்திருக்கிறது.
இப்போ நீங்களுமே அரக்கோண சம்பவத்தில் ரொம்ப லேட்டாக தானே ரியாக்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் விஜய் அறிக்கை விடலை, தாகிரா தான் அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ இது எப்படி ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை இல்லை எல்லாமே அறிக்கை விட.
தோழர், அறிக்கையே விடாத போது பேசல நீங்க, வெளியவே வரல நீங்க, மாநாடு போடல நீங்க, மக்களை சந்திக்கல நீங்க. மாநாடு போட்டார், வெளியே வந்தார், மக்களை சந்தித்தார், அறிக்கையை விட்டார். ஆனா அறிக்கை விடும்பொழுது அறிக்கை மட்டும் விடுறீங்கன்றீங்க. அறிக்கை என்பதும் இந்த ஜனநாயக நாட்டில் மிக முக்கியமான ஒரு tool, it's a political tool. நான் பெரிய லிஸ்ட்டுங்க, இது இன்னொரு பேட்டர்னுங்க. அது வேங்க வேலா இருக்கட்டும், வியாசர்படியா இருக்கட்டும், குற்றம் சொல்றவங்க குற்றச்சாட்டு சொல்றவங்க மீதே குற்றச்சாட்டு சொல்றாங்களே, நல்லா கவனிச்சிங்கன்னா பெரும்பான்மையா அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களா இருக்கிறாங்க. அப்புறம் என்னையா சமூக நீதி? ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய சிறுபான்மையினுடைய காவலனாக தான் இருக்கிறேன் என்று மார்த்தட்டக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சரை கேட்கிறேன், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? காவல் நிலையம் போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, கம்ப்ளைண்ட் தர வரக்கூடிய பெண்களுக்கு காவல் நிலையத்தில் பாதுகாப்பு இல்லை என்று இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாதர் சங்கம் பேரணி நடத்துது. அந்த பேரணிக்கு முதல்ல அனுமதி தரல அவர். எனவே இது முழுக்க முழுக்க இதுல அரசியல் செய்வது திமுக தான். இதில் உண்மையிலேயே அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது மக்கள் போராட்டத்திற்கும் அந்த மாணவிக்கும் கிடைத்த வெற்றி.
சார், அனகாபுத்தூர்ல 700க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிச்சு 3500 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அங்கு செல்லாத தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அவங்க தொண்டர் பாதிக்கப்பட்ட உடனே நேர்ல போறாங்க. இது எது மாதிரியான அரசியல்
எங்க தொண்டர் பொதுமக்கள் நாங்கள் பிரித்து பார்க்கல. அரக்கோணம் மட்டும் கிடையாது, இங்க தர்மபுரியில இருக்கக்கூடிய ஒரு பகுதியில முறைப்படி அனுமதி வாங்கி VAO, SP, அங்க இருக்கக்கூடிய RO எல்லார்கிட்டையும் முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு கொடி கம்பத்தை திறக்க போற சூழ்நிலையில லோக்கல் போலீஸ் வந்து திறக்க கூடாதுன்னு அடிக்கிறாங்க.
சரி.
எங்களை அடிச்சா பரவாயில்ல, அந்த கூட்டில இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடி கம்பம் ஏற்ற அனுமதி இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு இடம் மட்டும் கிடையாது, திக்கெட்டும் திசையட்டும் முற்றும் முழுதாக நிர்வாக சீர்கேடாக மாறிவிட்ட ஒரு தமிழகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாட்களில் தமிழக மக்கள் 2026 இந்த திமிர் பிடித்த, ஆணவத்தில் இருக்கிற சாதி வெறி பிடித்த, பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இவர்களுக்கான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்க அந்த வீடுகளை இடிக்கிறீங்களே, ஏன் அங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் காசாகிராண்ட போய் இடிப்பார் அவரு? மாட்டாரு. ஏன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்னா ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கிறது.
சார்? இப்போ
இல்ல சார், 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருக்காங்க. ஏன் தமிழக வெற்றி கழகம் நேரில போய் ஒரு ஆய்வு பண்ணியோ மக்களுடைய கருத்துக்களையோ கேட்டு எல்லா இடத்துக்கும் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப நேத்து இந்த 2 நாளைக்கு முன்னாடி அந்த வியாசர்பாடி சம்பவத்துக்கு நேரடியா போறாரு. அது கட்சிக்காரங்க பொதுமக்கள்ன்றதை தாண்டி அது என்ன விருப்பமோ. ஆனா அங்க அனகாபுத்தூர்ல 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கும்போது ஏன் அங்க நேர்ல போய் பார்க்கலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல? எல்லாத்துக்கும் பேசுறாங்க.
கட்டாயமாக இந்த வடசென்னை சம்பவத்திலையுமே நேரடியாக வருகிற பொழுது எங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தருவதில்லை. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? பூட்ஸ் காலில் உதைப்பீங்களா? அந்த தாயினுடைய அப்படிப்பட்ட ஒரு வயிற்றிலிருந்து தான், அந்த கருவறையிலிருந்து தான் நீங்களும் பிறந்து வந்தீங்க. மேலதிகாரிகள் சொல்றாங்களா, உங்களுக்கு மேல இருக்க அரசியல் தலைவர்கள் சொல்றாங்களா, எங்களை வேலை செய்ய விடுங்க, எங்களை மக்கள் பணி செய்ய விடுங்க, ஏன் பயப்படுறீங்க? இந்த ஆளுங்கட்சியினுடைய அச்சத்தின் வெளிப்பாடாக எங்கு போனாலும் ஒரு நெருக்கடி தந்து கொண்டே இருக்கிறார்கள். அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அனைத்து நெருக்கடியும் தாண்டி களமாட நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஆனால் மீண்டும் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்கிறோம்.
அப்ப அனகாபுத்தூருக்கு போகலன்றதுக்கு அனுமதி கொடுக்கலன்றது தான் காரணம் சொல்றீங்களா?
காவல்துறையினர் மறுக்கிறாங்க சார்.
அனகாபுத்தூர் மட்டும் கிடையாதுங்க, எங்குமே போறதுக்கு அனுமதி மட்டும் கிடையாது. அனுமதி வாங்கி தானே நாங்கள் தருமபுரி போனோம். ஏன் அடிச்சீங்க?
சார், அனகாபுத்தூருக்கு சீமானுக்கு அனுமதி கிடையாது.
ஏன் கொடிக்கம்பம் வைத்தல?
அவங்க அனுமதி தடையை மீறி தான் போனாங்க.
யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க, யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க. முறைப்படி அனுமதி லெட்டர் கிடைத்தவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி நெருக்கடி தராங்க. அதனால இந்த நெருக்கடியினால எங்களை மடக்கிட முடியும், குறைச்சிட முடியும்னு நினைக்காதீங்க. நாங்கள் மக்கள் சக்தியோடு இன்னும் வீரியமான போராட்டங்களை முன்னெடுத்தால் காலம் பதில் சொல்லும். 2026 இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது. இனிமேலாவது நல்ல அரசியல் செய்ய பழகுங்க.
அப்ப அனுமதி கிடைக்கல, முறையான எதுவுமே
இல்லை சார்,
ஏங்க அனுமதி கிடைச்ச அனுமதி முடிச்சிடறேன்.
கிடைக்கலன்னா தமிழக வெற்றி, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
அனுமதி கொடுத்து எத்தனை அதிகாரி சொன்னேன், அத்தனை அதிகாரிகள் கிட்ட அனுமதி வாங்கி முறைப்படி கொடியேற்றவே எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. எந்த இல்லைங்க, இல்ல நாங்க பின்வாங்கல, எங்களை ஏத்த விடல.
கிடைக்கலன்னா தமிழக வெற்றி கழகம் பின்வாங்கிருமான்னு கேட்கிறேன்.
மகளிர் அணி போய் ஒரு பிரெட்டையோ பாலையோ கொடுக்க விடல, அந்த இடத்துல ஒரு கொடிக்கம்பம் ஏத்த விடல. இது மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னமும் செய்வோம்.
இந்த வியாசர்பாடி விவகாரம், முல்லை நகர் விவகாரத்துல வந்து ஒரு சிலர் வந்து கட்சியில வந்து அங்கீகாரம் பெறணும், அடையாளம் பெறணுன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்தே ஒரு அறிக்கை ஒண்ணு வந்தது. இதுக்கு என்ன பதில் சார்?
தயவு செய்து பெண்களை சிறுமைப்படுத்தாதீங்க. ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மருத்துவர்கள் இப்போ நீங்கள் பில்லிட்டில் பண்றீங்க. அந்த அம்மாக்கு ஸ்கேன்ல இருந்து அவ்வளோ ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, இன்னும் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் நீங்கள் வந்து சிறுமைப்படுத்துறீங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தப்பு பண்ணிட்டாங்களா? ஒரு விஷயத்தை தப்பு நடந்தா தப்ப தப்புன்னு கால் அவுட் பண்ற தைரியம் வேணுங்க உங்களுக்கு. ஆனா அதற்கு பதிலாக அதை மறைத்து முட்டு கொடுத்து அப்படி நடக்கவே இல்லை. இதை தான் சொல்றது ஒரு பேட்டர்ன். இதுதான் காலங்காலமா நடந்தது. புல்லட்ல போன பையன் கையை வெட்டினதுக்கு சாதி காரணம் கிடையாது. அப்ப அவனே கையை கொண்டு போய் கத்தியில வச்சுக்கிட்டானா? தண்ணீர் தொட்டியில மலம் கலந்துட்டா அது இவங்களே தான் கலந்தாங்க. என்ன மனசாட்சி இல்லாம எங்க குழந்தைக்கு நாங்களே கொடுத்துருவோமா? வியாசர்பாடியில காவல்துறை அடிக்கவே இல்லை. அப்ப ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் என்ன அவங்கள வந்து படுக்க போட்டு அவங்கள வந்து வெறும் ட்ரிப்ஸ் சேர்த்து அனுப்பிட்டாங்களா? அது என்ன நாடக கம்பெனியா? இந்தியாவினுடைய மிக முக்கியமான மருத்துவமனை. இங்கு ஒரு பிரபல நீதிபதி சொன்னதை நான் சொல்கிறேன். தீர்ப்பை முடிவு செய்துவிட்டு விசாரணை செய்யாதீர்கள் காவல்துறையினரே. விசாரணை செய்து முடித்து இந்த விசாரணையின் மூலமாக தவறு செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யுங்கள்.
2026ல திமுக பதில் சொல்லுவாங்கன்னு சொல்றீங்க. திமுக எதிர்ப்பு சக்திகள்லாம் ஒன்றிணையணும்னு இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் கூட பேசியிருக்காரு. அதிமுக சார்பிலையும் அந்த மாதிரி கருத்து வைக்கப்படுது.
ஏற்கனவே மதிப்புக்குரிய துணை பொதுச் செயலாளர் CTR அவர்களும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவர்ஜுனா அவர்களும் சொல்லியிருக்கிறார். நானும் தெளிவாக சொல்கிறேன், திமுகவை வீழ்த்த மக்கள் சக்தியோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். பாசிச சக்தியோடு சேர்ந்திருக்கிற யாரோடும் எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அவர்களுக்கு எப்படியோ தெரியாது, எங்களுக்கு பாசிசமும் ஒன்றுதான், பாயாசமும் ஒன்றுதான். ஏற்கனவே மக்கள் தந்த கசப்பான பாடங்களை எல்லாம் மறந்து அவர்கள் பாசிசத்தோடு சேர்ந்து நிற்கிறார்கள். நாங்கள் அப்படி கிடையாது. மக்கள் சக்தியோடு சேர்ந்து திமுக என்ற இந்த நிர்வாக சீர்கேடாக நிற்கக்கூடிய இந்த சக்தியை நாங்கள் வீழ்த்தி காட்டுவோம். வேறு யாரோடும் இல்லை.
அதிமுகவுடனும் கூட்டணி கிடையாதா சார்? அது உறுதியா சொல்ல முடியலையே.
ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் இப்ப தனியாக தான் நிற்கிறோம். எங்களுடைய ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற அந்த கொள்கை முழக்கத்தை ஏற்றுக்கொண்டு திமுக பாஜகவை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா காவையும் சேர்த்துக்கங்க, யார் வந்தாலும் வரவேற்க கதவுகள் திறந்திருக்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள். அவர்களினுடைய வார்த்தைகளை நான் சொல்ல முடியாது.
இப்ப மக்கள் சக்தியோட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னீங்க, யார் அந்த மக்கள் சக்தி?
மக்கள் தாங்க, வாக்காளர் தாங்க. தேர்தல் அதிகாரி கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா படி ஆல்மோஸ்ட் 6 கோடி பேர் இந்த வாட்டி ஓட்டு போட போறாங்க. அதுல புதிய வாக்காளர்கள் சற்றொப்ப 1.5 கோடி பேர். இந்த புதிய வாக்காளர்கள் 1.5 கோடி பேர் மட்டுமே எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அல்லது மொத்தம் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு கூட நாங்கள் சொல்லலை. ஆனால் மார்க் my words, ஒவ்வொரு திமுக கட்சிக்காரனுடைய வீட்டிலும் ஒரு தவெக தொண்டர் இருக்கிறார், ஒரு தவெக அனுதாபி இருக்கிறார், ஒரு தாவேக்காவினுடைய தோழர் இருக்கிறார். எனவே மக்கள் சக்தி என்பதை, மாபெரும் சக்தி என்பதை மீண்டும் சுட்டிக்காட்டுகிறேன். காலம் அது சொல்லும்.
சார், கடந்த காலங்களில் விஜயகாந்த் வந்து மக்களும் தேவைப்படுவார் கூட்டணி சொன்னாரு. கடைசியில் அவரே அதிமுக சேர்ந்தாரு.
ஆமா, ஆமா,
இப்ப நீங்க வந்து மக்கள் சக்தியோட கூட்டணின்றீங்க, இதையும் அதை நோக்கி தான் போகுமா?
இல்ல அவரு கடந்த காலங்களில் திட்டமிட்டு எப்படியெல்லாம் கேப்டனை வீழ்த்தினாங்க என்பதை பத்திரிகையாளர் நீங்களே அறிவீங்க. கலைஞர் அவர்களே ஒரு பத்திரிகையாளர் தான். பத்திரிகையாளரினுடைய மகனாக இருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் கூட பத்திரிகையாளர்களை தான் ரொம்ப துன்புறுத்துட்டாங்க. இந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸை வெளில விட்டது காவல்துறை, நீங்களும் அப்படி வெளில விட்டீங்கன்னா பத்திரிகையாளர் கொண்டு போய் விசாரணைன்ற பேர்ல மிரட்டினாங்க. பத்திரிகையாளர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களாம் மிரட்டினாங்க. அதே பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பத்திரிகையாளர் என்றும் எழுத்தாளர்கள் என்றும் அவர்களை எல்லாம் பேரோல்ல கொண்டு வந்து திட்டமிட்டு வதந்தியை விஷமத்தை பரப்பிக் கொண்டே இருக்கிறாங்க. இவர் கேட்டார்ல, எப்ப பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க, பி டீம் பி டீம்னு. 2021 எங்க அண்ணா தயாநிதி மாறன் மக்கள் நீதி மையத்தை பாஜகவின் பி டீம்னு சொன்னார் 2021. இன்னைக்கு அந்த மக்கள் நீதி மையத்திற்கு திமுக எம்பி சீட்டு ஒதுக்கி இருக்கு. அப்ப நான் சொல்லவா, பிஜேபி பி டீமுக்கு திமுக சீட்டு ஒதுக்குதுன்னா அப்ப திமுகவும் RSSும் உண்மையிலேயே கூட்டணி, உண்மையான பி டீம் அவங்க தான் அப்ப நானும் சொல்லலாம்.
நேற்று முளைத்த காளான்னு சொல்லிட்டு சேகர் பாபு, அதே மாதிரி விஜய் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு துரைமுருகன் உள்ளிட்டோர்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நேற்று முளைத்த காளான், அப்புறம் குழந்தைன்னு அர்த்தப்படுற பச்சா அப்படிலாம் அமைச்சர் சொல்றது எங்களை பயன்படுத்தி ஐயா துணை முதல்வர் உதயநிதி அவர்களே அவங்க சொல்றாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அதனால அதெல்லாம் அவர் வந்து அப்படி பேசக்கூடியவர், அவருடைய ரசிகர் தான். ஆனால் அவருடைய வார்த்தைகளே சொல்லணும்னா எங்க தலைவர் பச்சானா அப்புறம் அண்ணன் உதயநிதி வந்து சோட்டா பச்சா. அவருடைய வயதிற்கு அவருடைய முதிர்ச்சிக்கு அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசலாம்.
பாஜக கூட கூட்டணி இல்லைங்கிறது ஒரு விளக்கம் இல்ல இல்ல அந்த ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க.
மிக உறுதியா சொல்லிடுறேன். ஆமா,
அதே விளக்கம் அதிமுகவுக்கும் பொருந்துமாங்கிற கேள்வி வருது. ஏன்னா கடம்பூர் ராஜும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு.
அது அவருடைய விருப்பமா இருக்கும். என்னுடைய எக்ஸ் தளத்திலேயே நான் வந்து அதை தெளிவுபடுத்திட்டேன். அது அவருடைய விருப்பமா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு பாசிசத்தோடும் பாயாசத்தோடும் உறவில் இருக்கக்கூடிய யாரோடும் எங்களுக்கு நட்பும் இல்லை, எதுவும் இல்லை. எங்களுக்கு அங்க வேலையே இல்லை. எங்கள் வேலை களத்தில், எங்கள் வேலை மக்களோடு.
அதிமுக மக்கள் சக்தியா பாசிசம் பாயாசமா?
அது அவங்க கிட்ட கேளுங்க. தவெக எப்பவுமே மக்கள் சக்தி, தவெக எப்பவுமே மக்களுக்கான சக்தி.
இல்ல.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயே எங்களுடைய பெண்களை அன்னைக்கு கைது பண்ணாங்க, மூச்சு கூட விட முடியாத இடத்துல அடைச்சு வச்சாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் என்ன ஆனந்த் அவர்கள் அந்த இடத்தில் காவலராக இறங்கி நின்னார். இன்னைக்கு வடசென்னையில அதே பண்றாங்க, அடிச்சுட்டாங்க. அப்போ எங்க பொதுச்செயலாளர் அங்க போய் நிக்கிறாரு, எங்களுடைய தலைவர் அங்க கிட்டலாம் பேசுறாரு. அதனால இதுலயே உங்களுக்கு தெரியும் திரும்ப திரும்ப யார் மக்கள் சக்தி என்பது, உண்மையான மக்கள் சக்தி என்பது தமிழக வெற்றி கழகம் தான். இந்த செய்தியை உலகெங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஊடக உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துல குழப்பம் நிலவுது. பொருளாளர் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறார், வைக்க வேண்டும் சொல்றாரு. நிர்வாகிகளுக்கிடையே ஒரு சலசலப்பு இருக்குன்னா செய்திகள் வெளியாகுது.
யார் சொன்னது?
இல்ல நமது.
கதை திரைக்கதை வசனம்னு புள்ளி அவர் பேரை போட்டுக்கங்க.
இந்த வீட்டு இந்த ஒரு வீட்டுல தவெகவோட ஓட்டு ஒரு ஓட்டாவது இருக்குன்னு சொன்னீங்க.
நல்ல கற்பனை அது, மிக ஒற்றுமையா இருக்கிறாங்க எல்லாரும்.
தவெகவோட என்ன ஓட்டு ஒரு ஓட்டு வீட்டுல ஒரு ஓட்டு வாங்குறதா இல்ல ஓட்டை பிரிக்கிறதா?
இல்லைங்க, ஓட்டை பிரிக்கிறது எங்களுடைய வேலை கிடையாது. மக்களின் நம்பிக்கையை வெல்லணும், மக்கள் பணி செய்யணும். மக்களினுடைய நம்பிக்கையை வென்றது தான் எங்களுடைய வெற்றி தலைவர் செல்லும் திசையெல்லாம் அலைக்கடலான வரக்கூடிய கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, இப்ப பெரும்பான்மையா இருந்த
அதனால ஓட்டை பிரிப்பதோ யாரோ ஒருவருக்காக வேலை செய்வதோ இது சிறுமைப்படுத்துவது. டெமோக்ரஸில மிக முக்கியமான விஷயமே நியூ பிளேயர்ஸ் வரும் பொழுது அவங்களுக்கு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்கள வேலை செய்ய வர்றது தான். ஆனா இவங்க இந்த மறைமுக நெருக்கடி, நேரடி நெருக்கடி, மேலே கை வைக்கிறது, உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்த காலம் கிடையாது. இது 2025, அடுத்து 2026. நான் ஆரம்பத்தில் சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் எங்கள் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர்கள் இன்னும் நியமிக்கப்படாது சார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் முழுமையடையல.
சார் ஒரு நிமிஷம் சார். இப்போ டி நகர்ல வந்து அடைச்சி வச்சது ஒரு திருமண மண்டபம்.
ஆமா
அது வந்து 2 ஃப்ளோர் இருக்கு.
ஆமா,
கீழ் ஃப்ளோர்ல இருந்தாங்க, நிறைய இடங்கள் இருந்து அந்த இடம் வந்து மூச்சு திணற இடத்துல அடைச்சாங்கன்னு நீங்க சொல்றது எப்படி?
நீங்க உள்ள போய் பார்த்தீங்க தோழர்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் நடந்தப்ப அந்த மண்டபத்தில் அடைச்சிருக்காங்க.
நானும் நல்லா நான் சொல்றேன். ஆமா ஆமா, நான் சொல்றேன், நானும் சொல்றேன். ஆனா இந்த போராட்டம் என்பது ஒரு கைப்பட எழுதிய கடிதத்தை டெமோக்ராட்டிக்கா மற்ற பெண்களுக்கு கொடுக்குறது. ஏன்னா அப்போ ஒரு அச்சம் நிலவியது. அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்படி நடந்துட்டா வெளில வர முடியாதா? அந்த உழைக்கும் மகளிர், படிக்கும் பெண்கள், அவர்களுக்கு வயிற்றில் எட்டி உதைத்து இருக்கிறார்களே, யார் மலினமான அரசியல் செய்வது என்பதை சேராத இடம் சேர்ந்திருக்கிற அண்ணன் தான் சொல்லணும்.
இப்போ இந்த அண்ணா பல்கலை விவகாரத்துல முதலமைச்சர் பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கோம். எங்களுக்கான நாங்க 157 நாட்கள்ல ஒரு வழக்கு விசாரிச்சு தீர்ப்பே வாங்கி கொடுத்திருக்கோம்னு சொல்றாங்க சார்.
அவர் எங்க சார் வாங்கினாங்க? மாறி மாறி தவறு பண்ணாங்க. இந்திய அரசியலமைப்பு பெண்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா? இதை போன்ற வழக்குகள்ல அந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ் வெளியில தெரியக்கூடாது சார். அந்த பெண்மணியினுடைய டீட்டெயில்ஸ் எப்படி வெளியில வந்தது? ஒரு அதிகாரி கிடையாது, இன்னொரு அதிகாரி ஜனவரி மாசம் மீட் பண்ணி எஸ்ஐடி டீம்ல வந்து அவங்க வந்து சாரை பத்தி எதுவுமே சொல்லன்னு அந்த அதிகாரி சொல்றாரு. எஸ்ஐடி டீம்ல அந்த பெண்மணி சொன்னது இவங்களுக்கு எப்படி தெரியும்? இதோடைய நோக்கம் என்ன? இந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ்லாம் வெளியில சொன்னா யாரும் இது மாதிரி வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க என்ற மறைமுக மிரட்டல் தான் இது. எனவே இதுல கிஞ்சித்தும் ஒரு சொட்டு கூட ஒரு துளி கூட திமுகவிற்கோ முதல்வருக்கோ எந்த பங்கும் இல்லை. அதற்கு மாறாக இதை போன்ற வழக்குகளை எப்படி கையாள வேண்டும் என்பது நீதிமன்றம் தமிழ்நாடு அரசினுடைய முதல்வருக்கு பாடம் எடுத்திருக்கிறது.
இப்போ நீங்களுமே அரக்கோண சம்பவத்தில் ரொம்ப லேட்டாக தானே ரியாக்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் விஜய் அறிக்கை விடலை, தாட்டியில் தான் அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ இது எப்படி ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை இல்லை எப்பவுமே அறிக்கை விட.
தோழர், அறிக்கையே விடாத போது பேசல நீங்க, வெளியவே வரல நீங்க, மாநாடு போடல நீங்க, மக்களை சந்திக்கல நீங்க. மாநாடு போட்டார், வெளியே வந்தார், மக்களை சந்தித்தார், அறிக்கை விட்டார். ஆனா அறிக்கை விடும்பொழுது அறிக்கை மட்டும் விடுறீங்கன்றீங்க. அறிக்கை என்பதும் இந்த ஜனநாயக நாட்டில் மிக முக்கியமான ஒரு tool. It's a political tool. நான் பெரிய லிஸ்ட்டுங்க, இது இன்னொரு பேட்டர்னுங்க. அது வேங்க வேலா இருக்கட்டும், வியாசர்படியா இருக்கட்டும், குற்றம் சொல்றவங்க குற்றச்சாட்டு சொல்றவங்க மீதே குற்றச்சாட்டு சொல்றாங்களே, நல்லா கவனிச்சிங்கன்னா பெரும்பான்மையா அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களா இருக்கிறாங்க. அப்புறம் என்னையா சமூக நீதி? ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய சிறுபான்மையினுடைய காவலனாக தான் இருக்கிறேன் என்று மார்த்தட்டக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சரை கேட்கிறேன், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? காவல் நிலையம் போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவல் நிலையத்திற்கு வரக்கூடிய பெண்களுக்கு, கம்ப்ளைண்ட் தர வரக்கூடிய பெண்களுக்கு காவல் நிலையத்தில் பாதுகாப்பு இல்லை என்று இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாதர் சங்கம் பேரணி நடத்துது. அந்த பேரணிக்கு முதல்ல அனுமதி தரல அவர். எனவே இது முழுக்க முழுக்க இதில் அரசியல் செய்வது திமுக தான். இதில் உண்மையிலேயே அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது மக்கள் போராட்டத்திற்கும் அந்த மாணவிக்கும் கிடைத்த வெற்றி.
சார், அனகாபுத்தூர்ல 700க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிச்சு 3500 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கு செல்லாத தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அவங்க தொண்டர் பாதிக்கப்பட்ட உடனே நேர்ல போறாங்க. இது எது மாதிரியான அரசியல் சார்?
எங்க தொண்டர் பொதுமக்கள் நாங்க பிரித்து பார்க்கல. அரக்கோணம் மட்டும் கிடையாது, இங்க தர்மபுரியில இருக்கக்கூடிய ஒரு பகுதியில முறைப்படி அனுமதி வாங்கி VAO, SP, அங்க இருக்கக்கூடிய RO எல்லார்கிட்டையும் முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு கொடி கம்பத்தை திறக்க போற சூழ்நிலையில லோக்கல் போலீஸ் வந்து திறக்கக்கூடாதுன்னு அடிக்கிறாங்க.
சரி.
எங்களை அடிச்சா பரவாயில்ல, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடிக்கம்பம் ஏற்ற அனுமதி இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு இடம் மட்டும் கிடையாது, திக்கெட்டும் திசையட்டும் முற்று முழுதாக நிர்வாக சீர்கேடாக மாறிவிட்ட ஒரு தமிழகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாட்களில் தமிழக மக்கள் 2026 இந்த திமிர் பிடித்த ஆணவத்தில் இருக்கிற சாதி வெறி பிடித்த பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இவர்களுக்கான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்க அந்த வீடுகளை இடிக்கிறீங்களே, ஏன் அங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் காசாகிராண்ட போய் இடிப்பார் அவரு? மாட்டாரு. ஏன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்னா ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கிறது.
இல்ல சார், 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருக்காங்க.
சார் இப்போ
ஏன் தமிழக வெற்றி கழகம் நேரில் போய் ஒரு ஆய்வு பண்ணியோ மக்களுடைய கருத்துக்களையோ கேட்டு எல்லா இடத்துக்கும் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப நேத்து இந்த 2 நாளைக்கு முன்னாடி அந்த வியாசர்பாடி சம்பவத்துக்கு நேரடியா போறாரு. அது கட்சிக்காரங்க பொதுமக்கள்ன்றதை தாண்டி அது என்ன விருப்பமோ. ஆனா அங்க அனகாபுத்தூர்ல 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கும்போது ஏன் அங்க நேர்ல போய் பார்க்கலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல? எல்லாத்துக்கும் பேசுறாங்க.
கட்டாயமாக இந்த வடசென்னை சம்பவத்திலையுமே நேரடியாக வருகிற பொழுது எங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தருவதில்லை. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? பூட்ஸ் காலில் உதைப்பீங்களா? அந்த தாயினுடைய அப்படிப்பட்ட ஒரு வயிற்றிலிருந்து தான், அந்த கருவறையிலிருந்து தான் நீங்களும் பிறந்து வந்தீங்க. மேலதிகாரிகள் சொல்றாங்களா, உங்களுக்கு மேல இருக்க அரசியல் தலைவர்கள் சொல்றாங்களா, எங்களை வேலை செய்ய விடுங்க, எங்களை மக்கள் பணி செய்ய விடுங்க, ஏன் பயப்படுறீங்க? இந்த ஆளுங்கட்சியினுடைய அச்சத்தின் வெளிப்பாடாக எங்கு போனாலும் ஒரு நெருக்கடி தந்து கொண்டே இருக்கிறார்கள். அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அனைத்து நெருக்கடியும் தாண்டி களமாட நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஆனால் மீண்டும் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்கிறோம்.
அப்ப அனகாபுத்தூருக்கு போகலன்றதுக்கு அனுமதி கொடுக்கலன்றது தான் காரணம்னு சொல்றீங்களா?
காவல்துறையினர் மறுக்கிறாங்க சார்.
அனகாபுத்தூர் மட்டும் கிடையாதுங்க, எங்குமே போறதுக்கு அனுமதி மட்டும் கிடையாது. அனுமதி வாங்கி தானே நாங்கள் தருமபுரி போனோம். ஏன் அடிச்சீங்க?
சார் அனகாபுத்தூருக்கு சீமானுக்கு அனுமதி கிடையாது.
ஏன் கொடிக்கம்பம் வைத்தல?
அவர் அனுமதி தடை மீறி தான் போனார்.
யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க, யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க. முறைப்படி அனுமதி லெட்டர் கிடைத்தவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி நெருக்கடி தராங்க. அதனால இந்த நெருக்கடியினால எங்களை மடக்கிட முடியும், குறைச்சிட முடியும்னு நினைக்காதீங்க. நாங்கள் மக்கள் சக்தியோடு இன்னும் வீரியமான போராட்டங்களை முன்னெடுத்தால் காலம் பதில் சொல்லும். 2026 இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது. இனிமேலாவது நல்ல அரசியல் செய்ய பழகுங்க.
அப்ப அனுமதி கிடைக்கல, முறையான எதுவுமே
இல்லை சார்,
ஏங்க அனுமதி கிடைச்ச அனுமதி முடிச்சிடறேன்.
கிடைக்கலன்னா தமிழக வெற்றி, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அனுமதி கொடுத்து எத்தனை அதிகாரி சொன்னேன், அத்தனை அதிகாரிகள் கிட்ட அனுமதி வாங்கி முறைப்படி கொடியேற்றவே எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. எந்த இல்லைங்க, இல்ல நாங்க பின்வாங்கல, எங்களை ஏத்த விடல.
கிடைக்கலன்னா தமிழக வெற்றி கழகம் பின்வாங்கிருமான்னு கேட்கிறேன்.
மகளிர் அணி போய் ஒரு பிரெட்டையோ பாலையோ கொடுக்க விடல, அந்த இடத்துல ஒரு கொடிக்கம்பம் ஏத்த விடல. இது மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னமும் செய்வோம்.
இந்த வியாசர்பாடி விவகாரம், முல்லை நகர் விவகாரத்துல வந்து ஒரு சிலர் வந்து கட்சியில வந்து அங்கீகாரம் பெறணும், அடையாளம் பெறணும்ன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்தே ஒரு அறிக்கை ஒண்ணு வந்தது.
வேற
இதுக்கு என்ன பதில் சார்?
தயவு செய்து பெண்களை சிறுமைப்படுத்தாதீங்க. ஸ்டான்லி மருத்துவமனையில மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மருத்துவர்கள் இப்ப நீங்க பில்லிட்டில் பண்றீங்க. அந்த அம்மாக்கு ஸ்கேன்ல இருந்து அவ்வளவு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, இன்னும் அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் நீங்க வந்து சிறுமைப்படுத்துறீங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தப்பு பண்ணிட்டாங்களா? ஒரு விஷயத்தை தப்பு நடந்தா தப்ப தப்புன்னு கால் அவுட் பண்ற தைரியம் வேணுங்க உங்களுக்கு. ஆனா அதற்கு பதிலாக அதை மறைத்து முட்டு கொடுத்து அப்படி நடக்கவே இல்லை. இதை தான் சொல்றது ஒரு பேட்டர்ன். இதுதான் காலங்காலமா நடந்தது. புல்லட்ல போன பையன் கையை வெட்டினதுக்கு சாதி காரணம் கிடையாது. அப்ப அவனே கையை கொண்டு போய் கத்தியில வச்சுக்கிட்டானா? தண்ணீர் தொட்டியில மலம் கலந்துட்டா அது இவங்களே தான் கலந்தாங்க. என்ன மனசாட்சி இல்லாம எங்க குழந்தைக்கு நாங்களே கொடுத்துருவோமா? வியாசர்பாடியில காவல்துறை அடிக்கவே இல்லை. அப்ப ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் என்ன அவங்கள வந்து படுக்க போட்டு அவங்கள வந்து வெறும் ட்ரிப்ஸ் சேர்த்து அனுப்பிட்டாங்களா? அது என்ன நாடக கம்பெனியா? இந்தியாவினுடைய மிக முக்கியமான மருத்துவமனை. இங்கு ஒரு பிரபல நீதிபதி சொன்னதை நான் சொல்கிறேன். தீர்ப்பை முடிவு செய்துவிட்டு விசாரணை செய்யாதீர்கள் காவல்துறையினரே. விசாரணை செய்து முடித்து இந்த விசாரணையின் மூலமாக தவறு செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும்.
2026ல திமுக பதில் சொல்லுவாங்கன்னு சொல்றீங்க. திமுக எதிர்ப்பு சக்திகள்லாம் ஒன்றிணையணும்னு நீங்க நயினார் நாகேந்திரன் கூட பேசியிருக்காரு. அதிமுக சார்பிலையும் அந்த மாதிரி கருத்து வைக்கப்பட்டிருக்கு.
ஏற்கனவே மதிப்புக்குரிய துணை பொதுச் செயலாளர் CTR அவர்களும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவர்ஜுனா அவர்களும் சொல்லியிருக்கிறார். நானும் தெளிவாக சொல்கிறேன், திமுகவை வீழ்த்த மக்கள் சக்தியோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். பாசிச சக்தியோடு சேர்ந்திருக்கிற யாரோடும் எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அவர்களுக்கு எப்படியோ தெரியாது, எங்களுக்கு பாசிசமும் ஒன்றுதான், பாயாசமும் ஒன்றுதான். ஏற்கனவே மக்கள் தந்த கசப்பான பாடங்களை எல்லாம் மறந்து அவர்கள் பாசிசத்தோடு சேர்ந்து நிற்கிறார்கள். நாங்கள் அப்படி கிடையாது. மக்கள் சக்தியோடு சேர்ந்து திமுக என்ற இந்த நிர்வாக சீர்கேடாக நிற்கக்கூடிய இந்த சக்தியை நாங்கள் வீழ்த்தி காட்டுவோம். வேறு யாரோடும் இல்லை.
அதிமுகவுடனும் கூட்டணி கிடையாதா சார்? அது உறுதியா சொல்ல முடியலையே.
ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் இப்ப தனியாக தான் நிற்கிறோம். எங்களுடைய ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற அந்த கொள்கை முழக்கத்தை ஏற்றுக்கொண்டு திமுக பாஜகவை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா காவையும் சேர்த்துக்கங்க, யார் வந்தாலும் வரவேற்க கதவுகள் திறந்திருக்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள். அவர்களினுடைய வார்த்தைகளை நான் சொல்ல முடியாது.
இப்ப மக்கள் சக்தியோட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னீங்க, யார் அந்த மக்கள் சக்தி?
மக்கள் தாங்க, வாக்காளர் தாங்க. தேர்தல் அதிகாரி கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா படி ஆல்மோஸ்ட் 6 கோடி பேர் இந்த வாட்டி ஓட்டு போட போறாங்க. அதுல புதிய வாக்காளர்கள் சற்றொப்ப 1.5 கோடி பேர். இந்த புதிய வாக்காளர்கள் 1.5 கோடி பேர் மட்டுமே எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அல்லது மொத்தம் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு கூட நாங்கள் சொல்லலை. ஆனால் மார்க் my words, ஒவ்வொரு திமுக கட்சிக்காரனுடைய வீட்டிலும் ஒரு தவெக தொண்டர் இருக்கிறார், ஒரு தவெக அனுதாபி இருக்கிறார், ஒரு தாவேக்காவினுடைய தோழர் இருக்கிறார். எனவே மக்கள் சக்தி என்பதை, மாபெரும் சக்தி என்பதை மீண்டும் சுட்டிக்காட்டுகிறேன். காலம் அது சொல்.
சார், கடந்த காலங்களில் விஜயகாந்த் வந்து மக்களுடன் தேவைப்படுவார் கூட்டணி சொன்னாரு. கடைசியில் அவரே அதிமுக தான் கூட்டணி சேர்ந்தாரு.
ஆமா, ஆமா,
இப்ப நீங்க வந்து மக்கள் சக்தியோட கூட்டணின்றீங்க, இதையும் அதை நோக்கி தான் போகுமா?
இல்ல அவரு கடந்த காலங்களில் திட்டமிட்டு எப்படியெல்லாம் கேப்டனை வீழ்த்தினாங்க என்பதை பத்திரிகையாளர் நீங்களே அறிவீங்க. கலைஞர் அவர்களே ஒரு பத்திரிகையாளர் தான். பத்திரிகையாளரினுடைய மகனாக இருக்கக்கூடிய ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல கூட பத்திரிகையாளர்களை தான் ரொம்ப துன்புறுத்துனாங்க. இந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் வெளில விட்டது காவல்துறை, நீங்களும் அப்படி வெளில விட்டீங்கன்னு பத்திரிகையாளர் கொண்டு போய் விசாரணைன்ற பேர்ல மிரட்டினாங்க. பத்திரிகையாளர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களாம் மிரட்டினாங்க. அதே பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பத்திரிகையாளர் என்றும் எழுத்தாளர்கள் என்றும் அவர்களை எல்லாம் பேரோல்ல கொண்டு வந்து திட்டமிட்டு வதந்தியை விஷமத்தை பரப்பிக் கொண்டே இருக்கிறாங்க. இவர் கேட்டார்ல, எப்ப பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க, பி டீம் பி டீம்னு. 2021 எங்க அண்ணா தயாநிதி மாறன் மக்கள் நீதி மையத்தை பாஜகவின் பி டீம்னு சொன்னார் 2021. இன்னைக்கு அந்த மக்கள் நீதி மையத்திற்கு திமுக எம்பி சீட்டு ஒதுக்கி இருக்கு. அப்ப நான் சொல்லவா, பிஜேபி பி டீமுக்கு திமுக சீட்டு ஒதுக்குதுன்னா அப்ப திமுகவும் RSSும் உண்மையிலேயே கூட்டணி, உண்மையான பி டீம் அவங்க தான் அப்ப நானும் சொல்லலாம்.
நேற்று முளைத்த காளான்னு சொல்லிட்டு சேகர் பாபு, அதே மாதிரி விஜய் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு துரைமுருகன் உள்ளிட்டோர்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நேற்று முளைத்த காளான், அப்புறம் குழந்தைன்னு அர்த்தப்படுற பச்சா அப்படிலாம் அமைச்சர் சொல்றது எங்களை பயன்படுத்தி ஐயா துணை முதல்வர் உதயநிதி அவர்களே அவங்க சொல்றாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அதனால அதெல்லாம் அவர் வந்து அப்படி பேசக்கூடியவர், அவருடைய ரசிகர் தான். ஆனால் அவருடைய வார்த்தைகளே சொல்லணும்னா எங்க தலைவர் பச்சானா, அப்புறம் அண்ணன் உதயநிதி வந்து சோட்டா பச்சா. அவருடைய வயதிற்கு அவருடைய முதிர்ச்சிக்கு அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசலாம்.
பாஜக கூட கூட்டணி இல்லைங்கிறது ஒரு விளக்கம் இல்ல இல்ல அந்த ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க.
மிக உறுதியா சொல்லிடுறேன். ஆமா,
அதே விளக்கம் அதிமுகவுக்கும் பொருந்துமாங்கிற கேள்வி வருது. ஏன்னா கடம்பூர் ராஜும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு.
அது அவருடைய விருப்பமா இருக்கும். என்னுடைய எக்ஸ் தளத்திலேயே நான் வந்து அதை தெளிவுபடுத்திட்டேன். அது அவருடைய விருப்பமா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு பாசிசத்தோடும் பாயாசத்தோடும் உறவில் இருக்கக்கூடிய யாரோடும் எங்களுக்கு நட்பும் இல்லை, எதுவும் இல்லை. எங்களுக்கு அங்க வேலையே இல்லை. எங்கள் வேலை களத்தில், எங்கள் வேலை மக்களோடு.
அதிமுக மக்கள் சக்தியா பாசிசமும் பாயாசமா?
அது அவங்க கிட்ட கேளுங்க. தவெக எப்பவுமே மக்கள் சக்தி, தவெக எப்பவுமே மக்களுக்கான சக்தி.
இல்ல.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயே எங்களுடைய பெண்களை அன்னைக்கு கைது பண்ணாங்க, மூச்சு கூட விட முடியாத இடத்துல அடைச்சு வச்சாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் என்ன ஆனந்த் அவர்கள் அந்த இடத்தில் காவலராக இறங்கி நின்னார். இன்னைக்கு வடசென்னையில அதே பண்றாங்க, அடிச்சுட்டாங்க. அப்போ எங்க பொதுச்செயலாளர் அங்க போய் நிக்கிறாரு, எங்களுடைய தலைவர் அங்க கிட்டலாம் பேசுறாரு. அதனால இதுலயே உங்களுக்கு தெரியும் திரும்ப திரும்ப யார் மக்கள் சக்தி என்பது, உண்மையான மக்கள் சக்தி என்பது தமிழக வெற்றி கழகம் தான். இந்த செய்தியை உலகெங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஊடக உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துல குழப்பம் நிலவுது. பொருளாளர் அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டும் சொல்றாரு. நிர்வாகிகளுக்கிடையே ஒரு சலசலப்பு இருக்குன்னா செய்திகள் வெளியாகுது.
யார் சொன்னது?
இல்ல நமது.
கதை திரைக்கதை வசனம்னு புள்ளி அவர் பேரை போட்டுக்கங்க.
இந்த வீட்டு இந்த ஒரு வீட்டுல தவெகவோட ஓட்டு ஒரு ஓட்டாவது இருக்குன்னு சொன்னீங்க.
நல்ல கற்பனை, அது மிக ஒற்றுமையா இருக்கிறாங்க எல்லாரும்.
தவெகவோட என்ன ஓட்டு ஒரு ஓட்டு வீட்டுல ஒரு ஓட்டு வாங்குறதா இல்ல ஓட்டை பிரிக்கிறதா?
இல்லைங்க, ஓட்டை பிரிக்கிறது எங்களுடைய வேலை கிடையாது. மக்களின் நம்பிக்கையை வெல்லணும், மக்கள் பணி செய்யணும். மக்களினுடைய நம்பிக்கையை வென்றது தான் எங்களுடைய வெற்றி தலைவர் செல்லும் திசையெல்லாம் அலைக்கடலான வரக்கூடிய கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, இப்ப பெரும்பான்மையா இருக்க.
அதனால ஓட்டை பிரிப்பதோ யாரோ ஒருவருக்காக வேலை செய்வதோ இது சிறுமைப்படுத்துவது. டெமோக்ரஸில மிக முக்கியமான விஷயமே நியூ பிளேயர்ஸ் வரும் பொழுது அவங்களுக்கு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்கள வேலை செய்ய வர்றது தான். ஆனா இவங்க இந்த மறைமுக நெருக்கடி, நேரடி நெருக்கடி, மேல கை வைக்கிறது, உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்த காலம் கிடையாது. இது 2025, அடுத்து 2026. நான் ஆரம்பத்தில் சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் எங்கள் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர்கள் இன்னும் நியமிக்கப்படாது சார், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் முழுமையடையல.
சார் சார் ஒரு சார் சார் ஒரு நிமிஷம் சார். ஒரு டி நகர்ல வந்து அடைச்சு வச்சுட்டு ஒரு திருமண மண்டபம்.
வயிற்றில் எட்டி